ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في قرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما لامرئ ما نوى. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகுவதாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களினுடைய உம்மத்தார்களின் மீதும், மேலும் நற்பாக்கியங்கள் நிறைந்த இந்த மீலாதுன் விழாவின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனினுடைய அருள் என்றென்றும் எப்போதும் உரித்தாகுவதாக. ஆமீன். எமது பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகிற்கு தோன்றி மிகவும் ஒரு நற்பாக்கியமான நபராக திகழ்கின்றார்கள். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பது இவ்வுலகிற்கு கிடைத்த ஒரு மந்திர சொல் என்று கூறலாம். சுமார் இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்று ஆண் இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு நாட்கள் நமது பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தார்கள் என்று மார்க்க அறிஞர்கள் குறிப்பெடுத்து சொல்கிறார்கள். அத்தகைய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது மொஹப்பத், பாசம், பிரியம், காதல் கொள்வது இந்த உம்மத்தில் இருக்கும் முஸ்லிமான ஆணின் பெண்ணின் மீது கடமையாக வைக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆன் ஷரீஃபில் இவ்வாறு ஒரு வாசகம் வருகிறது: உயிர்களை விட முஃமின்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் ஏற்றமாக உள்ளார்கள் என்று குர்ஆனில் குர்ஆன் வாயிலாக அல்லாஹ் நம்மளுக்கு அறிவுறுத்துகின்றான். உங்கள் பெற்றோர்கள், குழந்தைகள், சகோதரிகள், சகோதரிமார்கள், மனைவிகள், குடும்பத்தார்கள் அத்துணை நபர்களை விட எமது பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவனுடைய ஹபீபான அல்லாஹையும் நேசிப்பது கடுமை கடமையாகும். என்னுடைய ஈமான் சரியானதா என்று நாம் சோதித்தோம் என்றால் எவ்வளவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம் என்று அந்த கணக்கில் நாம் நமது ஈமானை எடை போடலாம்.
எமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் அத்துணை மனிதர்களிடத்திலும் மிகவும் பாசமாகவும் நேர்மையாகவும் நீதமாகவும் நடந்து கொண்டார்கள். ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மேல் வரும் காதலுக்கு பல்வேறு கணக்கான காரணம் இருக்கலாம். ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மீதோ, ஒரு பெண் ஒரு ஆணின் மீதோ வருவதற்கான ஈர்ப்பு, அதற்கு பல்வேறு அதிகமான காரணங்கள் இவ்வுலகில் உண்டு. அது பெரும் அந்த காரணங்களில் மிக முக்கியமான நான்கு காரணங்கள். அந்த நான்கு காரணங்களில் ஒன்றாகிறது அழகு. அழகால் வரும் காதல். ஒருவனை பார்த்த உடனோ அல்லது ஒருவனை பார்த்த உடனோ அவனுடைய அழகினால் வரும் காதல் ஒரு மனிதனுக்கு ஈர்ப்பு. அழகுக்கு ஈர்ப்பு சக்தி மிகவும் அதிகமானது. இந்த வகையில் எமது பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இவ்வுலகில் எந்த பேரழகும் இல்லை, இனிமேலும் வராது. ஹதரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சஹாபிகளிலே மிகவும் அழகான சஹாபி அல்லவா? நபிமார்களிலே மிகவும் அழகான நபி. அவர்களை பார்த்த பெண்மணிகள் கையில் இருக்கும் அந்த பழத்தை அறுப்பதற்கு பதிலாக அவர்களுடைய கைகளை துண்டித்துக் கொள்வார்கள். ஆனால் பெருமானாரை பார்த்த பெண்மணிகள் தனது கழுத்தை துண்டித்துக் கொண்டார்கள் என்று ரிவாயத்துகளில் வருகிறது. ஒரு மனிதருக்கு இன்னொரு மனிதன் மேல் வரும் ஈர்ப்பின் காரணம் அக சுத்தம். இரண்டாம் காரணம் அவனுடைய நற்குணங்கள். இந்த வரிசையில் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளில் ஒரு ஒரு முறை கூட பொய்யை கூறினதில்லை. குர்ஆனில் அல்லாஹ் இவ்வாறு சொல்கின்றான், இன்னக அலா ஹுலூக்கின் அலீம், நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது படைக்கப்பட்டீர்கள் என்று அல்லாஹ் பெருமானாரை வலியுறுத்துகின்றான். இந்த வகையில் சங்கையான நற்குணத்தை பூர்த்தி செய்வதற்காக நான் அனுப்பப்பட்டேன் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மூன்றாவதாக ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மேல் வரும் காதலின் காரணம் என்னவென்று சொன்னால் உறவு. உறவை வைத்து நேசிப்போம். இந்த வகையில் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நான் உங்களுக்கு தந்தையின் அந்தஸ்தில் உள்ளேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவும் குர்ஆனில் ஒரு இடங்களில் கூறுகின்றான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அத்துணை மனைவி மக்களும் உங்களுக்கு தாயினுடைய அந்தஸ்தில் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். அந்த வகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வுலகில் இருக்கும் அத்துணை நபர்களுக்கும் ஒரு தந்தையாய் திகழ்கின்றார்கள்.
ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மேல் வரும் காதலின் காரணம் நான்காம் காரணம் உபகாரம். மது பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றால் இந்த உலகமே வந்திருக்காது. இந்த உலகத்திலே நமது ஈர்ப்பிற்கு காரணமே பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அல்லாஹ் இந்த உலகத்தை படைப்பதற்கான காரணமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். வாழ்நாளில் வாழ்ந்து முடிந்து மரணத்திற்கு பிறகு அத்துணை முஸ்லிமான ஆண் இன்னும் பெண் அனைவரும் கபருக்கு செல்வார்கள். கபர்களில் சுமார் மூணு கேள்வி, அதற்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்கப்படும். அதில் ஒன்று மர் ரப்பு, உன்னுடைய இறைவன் யார்? மந்தீனு, உன்னுடைய மார்க்கம் என்ன? மூன்றாவது கேள்வி மன் நபியுக், உன்னுடைய நபி யார்? கபரில் இவ்வாறு அந்த மலக்குமார்கள் முன்கர் நக்கீர் அவர்கள் கேட்பார்கள், மா தகூலு ஃபி ஹக்கி ஹாதிர் ரஜுல், இந்த நபரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? வமன் ஹாதர் ரஜுல், இன்னும் இந்த நபர் என்பவர் யார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றத்தை காட்டி நம்மிடத்தில் கேட்பார்கள். ஒரு முஃமினான ஆண் பெண் கையை காட்டி சொல்லிவிடுவான், இது எமது பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த உம்மத்தின் தலைவர் என்று சொன்னதற்கு பின்பாக அவனுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் சொர்க்கத்தின் பூஞ்சோலையாகவும் அந்த கபர் என்பது மாறிவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.